எப்பா, ஒரு வழியா அடுப்படியெல்லாம் தொடச்சி எடுத்து பாத்திரத்தை பூரா சிங்கில பறக்கி போட்டாச்சு. இன்னும் பாத்திரத்தை மட்டும் கழுவிட்டோம்னா வேலை முடிஞ்சிரும். முதல்ல சாப்பிட்டுட்டு பிறகுதான் பாத்திரத்தை கழுவணும். முதல்ல பாத்திரத்தை கழுவிட்டு பிறகு சாப்பிடுவோம் மெதுவா நினைச்சோம்னா அதுக்குள்ள சோறு காஞ்சி போய் கிடக்கும், ஈ எரிக்க ஆரம்பிச்சிரும். அதனால முதல்ல சாப்பிட்டுறணும். நேத்து வச்ச மீன் குழம்பு கொஞ்சோள மிச்சம் கிடந்துச்சு, எல்லாருக்கும் கொடுக்கணும் காணாதே. அதனால எனக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு எல்லாருக்கும் சாம்பார் வச்சு மீனை வறுத்து கொடுத்து விட்டுட்டேன். இப்ப நம்ம இருக்கிற குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிட வேண்டியதுதான். நம்மளுக்கு நல்லா உப்பு உரப்புமா சாப்பிட்டாதான் நாக்குக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா சப்புன்னு கிடக்கும், சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அதனாலதான் கொஞ்சோள மீன் குழம்பு மட்டும் வலிச்சு எடுத்து ஒரு கிண்ணத்துல வச்சிருந்தேன். நல்ல வேலை இப்ப நம்மளுக்கு யூஸ் ஆகுது. அட கடவுளே, என்ன திடீர்னு சோறு திங்கிற நேரத்துல வந்து நிக்காளுக? சோத்துக்கு பங்குக்கு வந்துட்டாளுகளோ? சரி, எதுக்கு வந்திருக்காளுக என்ன ஏதுன்னு கேட்டு அனுப்பி விடுவோம். என்னடி திடீர்னு ரெண்டு பேரும் மத்தியானம் போல வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? ஐ, மீன் குழம்பு. ஏட்டி, இது ஐர மீன் குழம்பு இல்லட்டி, இது சால மீன் குழம்பு. நேத்து வச்சது கொஞ்சோளதான் இருக்கு, எனக்கு வேணும், நான் தரமாட்டேன். ஆ முடியாது, எனக்கு வேணும் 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 வேணும். ஏம்மா, சொந்த வீட்டுல ஒரு சோறு திங்க நீதம் இருக்காம்மா? சோத்தை எடுத்து தட்டுல வைக்கிறதுக்குள்ள பின்னாலே வந்து நிக்காளுகளே.
லட்சுமி அக்கா பயப்படாதீங்க, நாங்க சோறு திங்க வரல, இப்போ தான் வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்தோம்.
அப்பாடா, சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்களா? இப்ப தான் நிம்மதியா இருக்கு. வேற எதுக்கு டீ மத்தியானம் போல வந்தீங்க?
லட்சுமி அக்கா, ஒரு பெரிய அநியாயம் நடக்கு.
என்ன டீ அநியாயம்? சொல்லுங்க டீ, சோறு திங்க விடுங்க டீ.
சரி லட்சுமி அக்கா, நீங்க தார்சால உட்காந்து தானே சாப்பிடுவீங்க, வாங்க அங்க உட்காந்து சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நாங்க கதை சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
என்ன டீ சொல்லுவீங்க? கதை கேட்டுக்கிட்டே சோறு திங்க நான் என்ன கை குழந்தையா? லட்சுமி ஆண்டி, இது நல்ல த்ரில்லிங்கான பேய் கதை. என்னது பேய் கதையா? சோறு திங்கும் போது பேய் கதை தின்னுக்கிட்டே சோறு தின்னு எப்படி டீ வயித்துக்குள்ள இறங்கும்? எனக்கு பயமா இருக்குமே.
ஏக்கா, இங்க அவன் அவன் மனுஷன் உயிர் போற கவலையில பதட்டத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கான், நீங்க என்ன எடக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வந்து உட்காந்து கதையை கேளுங்க.
ஏம்மா, கதை கேட்க சொல்லி இப்படி மிரட்டுதாளுகளே. சரி டி, கோவப்படாத, வந்து சொல்லு, கேட்டு தொலைக்க. அடியே, ரெண்டு பேரும் மேல உட்கார வேண்டியதானே டி? நான் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நல்லா காலை நீட்டி உட்காந்து சாப்பிடுவேன், அதனால கீழே உட்காந்தேன். நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து கீழே உட்காந்துருக்கீங்க.
ஏக்கா இருக்கட்டும்க்கா, எங்க உட்காந்தா என்ன, நம்மளுக்கு கதை தானே முக்கியம்.
என்னடி உங்களோட வம்பா போச்சு, ஒரே கதை கதைன்னு இருக்கீங்க. சரி சீக்கிரம் சொல்லுங்க டி உங்க கதையை.
ஏட்டி சிம்ரன், நீ சொல்றியா?
வேண்டாம் நெட்டச்சி, நீயே கதையை சொல்லிரு. எனக்கு அந்த மீன் குழம்பு பார்த்ததுல இருந்து நாக்களை எச்சி ஊறிக்கிட்டே இருக்கு, வாயில கதை சொல்ல வராது.
ஏட்டி இப்போ தானே எங்க மாமியா முட்டை குழம்பு வச்சு கொடுத்துச்சு, சாப்பிட்டுட்டு தானே வந்த, பிறவு என்ன அதுக்குள்ள பசிக்கும் உனக்கு?
உங்க மாமியார் வெறும் முட்டை குழம்பு வச்சு கொடுத்து என்னை ஏமாத்திட்டாங்க. இங்க நல்ல மீன் குழம்பு இருக்குல்ல, எனக்கு வேணும்.
ஏட்டி லட்சுமி அக்கா பாவம், சாப்பிடும்போது அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்காத, அவங்களுக்கு வயிறு வலிக்க போகுது. சரியா? ராத்திரி ராமு வரும்போது உனக்கு கொத்து புரோட்டாவும் கோழிக்கறியும் வாங்கிட்டு வர சொல்றேன், சரியா? நல்லா சாப்பிட்டுட்டு போ.
ஆ சரி, கொத்து புரோட்டாவும் கோழிக்கறியும் சூப்பரா இருக்கும். என்ன ரெண்டு பேரும் அந்த பக்கம் திரும்பி ஏதோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? கதை சொல்ல போறீங்களா இல்ல நான் சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு போட்டா?
ஒன்றும் இல்லை லட்சுமி அக்கா, யாரு கதை சொல்றதுங்கிறதுல ஒரு சின்ன குழப்பம் வந்துட்டு பார்த்துக்கோங்க, அதான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஏம்மா, இவளுகிட்ட கதை கேட்கறதுக்குள்ள நம்மளுக்கு உயிர் போயிரும் போல. எவ்வளவு ஒருத்தி கதையை சொல்லுங்க டி.
லட்சுமி அக்கா, அது வந்து நேற்று ராத்திரி என்ன நடந்துச்சு தெரியுமா?
எனக்கு எப்படி தெரியும்? சொன்னாதானே தெரியும். அப்படி என்னதான் நடந்துச்சு சொல்லு.
லட்சுமி அக்கா, நேற்று ராத்திரி blah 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 இதான் நடந்துச்சு.
லட்சுமி ஆண்டி, என்ன கதையை கேட்டு சாக்காவ மாட்டேங்க? கதை நல்லா இருக்கு டி. வேற எதுவும் கதை இருக்கா? சோறு மிச்சம் இருக்கு பத்தியா? சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் ஏதாவது சொன்னீங்கன்னா கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
லட்சுமி அக்கா, நீங்க பேசுறத பார்த்தா நாங்க சொல்றது எதையுமே நீங்க நம்பல போலையே. இதெல்லாம் கதை கிடையாது, உண்மையா நடந்துச்சு.
என்ன டி, அப்ப கதை இல்லையா? இதுல உண்மையாவே நடந்துச்சு?
ஆமா, பிறகு என்ன பொய்யா சொல்லுதோம்? நான் சொன்ன கதையில் வரும் சம்பவங்கள் அனைத்தும் நேத்து உண்மையாக நடந்தவை, கற்பனை கதை அல்ல.
கேட்டி, நீ கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு தானே இவ்வளவு நேரம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உண்மையாவ சொன்ன? அந்த சந்திரமுகி பொல்லாத சந்திரமுகியாச்சே, மறுபடியும் வந்துட்டாளாக்கும்.
ஆமாக்கா, எங்க பின்னாலே வந்துச்சு அந்த பேய். நாங்க பயந்து ஓடி வந்துட்டோமா, அது செல்வி அக்கா உடம்புக்குள்ள பூந்துருக்கு. எங்களுக்கு தெரியாது பாத்தீங்களா. நாங்க பேசாம வந்துட்டோம். அது வரலன்னு நினைச்சு நாங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டோமா. காலையில பார்த்தா செல்வி அக்கா வீட்டுல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மாலாக்கா வீட்டுல தான் இருக்காங்க. அலெக்சன் என்ன பிடிச்சிக்கிட்டு குணசேகரா வா வான்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
அட பாவமே, நம்ம மாலாக்கா இந்த கொடுமை. ஏற்கனவே இந்த சில்பா பிள்ளை வந்து பாடாப்படுத்திட்டுல போனுச்சு, இப்ப இவளா? ஆமா லட்சுமி ஆண்டி, அதனாலதான் உங்ககிட்ட வந்தோம். நீங்க ஏதாவது வந்து செய்யுங்க, வந்து காப்பாத்துங்க. என்ன விளையாடுறீங்களா டி? நான் என்ன செய்ய?
நீங்க ஏதாவது ஐடியா கொடுப்பீங்கல்ல, அதனாலதான் உங்ககிட்ட வந்தோம். ஏதாவது உதவி செய்யுங்க.
அடியே என்ன டி என்னை வந்து மாட்டி விடுதீங்க? ஏதாவது மனசு இருந்தா அடிச்சு கிடிச்சு விரட்டி விடலாம், இல்லைன்னா போலீஸ்லயாவது புடிச்சு கொடுக்கலாம். பேய போய் நான் என்ன செய்ய?
பாத்தீங்களா லட்சுமி அக்கா, நீங்க இப்படி இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல தெரியுமா? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
என்ன டி சொல்லுவீங்க? ரத்தம் தக்காளி சட்னி அது இதுன்னு உளறிட்டு கிடக்க.
ஆமா, உங்க மாமனாருக்கு மட்டும் அந்த தேசிங்க ராஜா பேய் பிடிச்சதுல, 400 வருஷம் பழமையான பேய். அந்த பேய் பிடிக்கும் போது என்ன செஞ்சீங்க நீங்க?
அது வந்து நம்ம தானே டி போனோம், அந்த மந்திரவாதியை கூட்டு வந்து மாமனார் பேயை விரட்டி விட்டோம்ல.
அப்ப மட்டும் மந்திரவாதியை கூட்டிட்டு வந்து மாமனார் பேயை விரட்டி விட்டீங்கல்ல, அதே மாதிரி செய்யுங்க. சீக்கிரம் சாப்பிட்டு வாங்க, போய் மந்திரவாதியை போய் பார்ப்போம்.
சரி டி, வீட்டுல போய் என்ன ஏது நிலவரம்னு பாப்போம்னு. பேய் என்ன நிலைமையில இருக்கு, நம்ம அதுகிட்ட பேசினா கேக்குமா, எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கு பிறகு முடிவு பண்ணுவோம்னு.
ஆ சரி, வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்காதீங்க, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணுங்க.
ஒரு வாய் சோற நிம்மதியா சாப்பிட விடுதாளுகளாம்மா இவளுக்கு. இந்த கல்யாண வீட்டுல எல்லாம் பின்னாலேயே நின்னு இடிச்சுக்கிட்டே நிப்பாங்கல்ல பந்தியில, சாப்பிடும் போது எப்ப எந்திப்போம் எப்ப எந்திப்போம்னு பாத்துக்கிட்டு அதே மாதிரியே நிக்காளுகளே. அது நீங்க எங்களுக்கு கொடுத்துட்டு தின்னுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிடுங்க சாப்பிடுங்க சீக்கிரம் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்க மாட்டோம். கொடுக்காம பாக்க வச்சு திங்கிங்க பாத்தீங்களா, அதனாலதான் அப்படி சொல்லுதோம். அடியே, மீன் குழம்பு நேத்து வச்சது காலி ஆயிட்டுட்டி, கொஞ்சோண்டு கிண்ணத்துல கிடந்துச்சு, அதை மட்டும் வலிச்சு வச்சு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். காலையில பிள்ளைகளுக்கு சாம்பார் வச்சேன், ராத்திரி அவளுக்கு புரோட்டா கேட்டாளுகளா, அவங்க அப்பா அதனால வாங்கி கொடுக்கேன்ட்டாரு. மத்தியானத்துக்கு மட்டும் தானே, அதுவும் அவங்களுக்கு தானேன்னு கொஞ்சோண்டு சாம்பார் வச்சேன், அதுவும் காலி ஆயிட்டு. மீன் குழம்பு கொஞ்சம் தான் இருந்துச்சு, உங்களுக்கு கொடுத்தா காணதில்ல, அதனாலதான் கொடுக்காம தின்னுக்கிட்டு இருக்கேன். தப்பா நினைச்சுக்கிடாதீங்க டி.
இல்ல, தப்பா தான் நினைச்சுக்கிட்டேன். நீங்க எனக்கு தராம மீன் குழம்பு தின்னுட்டீங்க. அடக்கு இருக்கச்சி, இவ்வளவு தூரம் சொல்லுதே, உனக்கு புரியலையா? ஏ அப்பா, ஒரு மீன் குழம்புக்கு இந்த பாடா? நாளைக்கு வாட்டி உனக்கு மீன் குழம்பு வச்சு தாரேன், நல்லா தின்னுட்டு போ. ஐ ஜாலி ஜாலி, நாளைக்கு லட்சுமி ஆண்டி எல்லாருக்கும் மீன் குழம்பு விருந்து வைக்காங்க, எல்லாரும் சாப்பிட வந்துருங்க. ஏம்மா ஏழரைய கூட்டி விட்டுறாதம்மா, நான் யாருக்கும் விருந்தெல்லாம் வைக்கலம்மா, மீன் குழம்பு வீட்ல வைக்க, நீ மட்டும் வந்து நாளைக்கு தின்னுட்டு போ.
அப்ப நாங்க மட்டும் என்ன தக்காளி தொக்கா? இவளுக்கு மட்டும் நல்லா குழம்பு வச்சு கொடுப்பீங்க, நாங்க வாய் பார்த்துட்டு பேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கணுமோ?
ஏ கடவுளே, சண்டைக்கு நிக்காளுகளே, நீயும் வந்து தின்னுட்டு போம்மா, ரெண்டு பேரும் வந்து தின்னுட்டு போய் தொலைங்க.
ஆ, இப்ப பேசுனீங்களே, இது நியாயமான பேச்சு. ரெண்டு பேரும் நாளைக்கு வாரோன்னே நல்ல மீன் குழம்பு வச்சு நல்லா பொரிச்சு வச்சிருங்க, நல்லா நிறைய வச்சிருங்கக்கா, நாங்க வந்து நல்லா சாப்பிடுதோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், இங்க கூடி இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். அடடே இளிச்சக்கா, வாங்க வாங்க. என்ன டீ, ரெண்டு பேரும் இங்கதான் கிடக்கீங்களாக்கும்?
ஆமா, இங்கே தான் கிடக்கும். கையில் என்ன பாத்திரம்?
கொஞ்சோட பிரியாணி செஞ்சேன் டீ, அதான் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு போவோமேன்னு வந்தேன்.
ஐ, பிரியாணி பிரியாணி கொண்டாங்க தெம்பும்.
நீங்க ரெண்டு பேரும் இங்க கிடக்கீங்கன்னு தெரியாதுல்ல, தெரிஞ்ச சட்டியோட தூக்கிட்டு வந்திருப்பேனே. சரி, இது ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நான் வீட்டுல போய் எடுத்துட்டு வரேன். ஐ ஜாலி ஜாலி, மீன் குழம்பு கிடைக்கல, அதுக்கு பதிலா பிரியாணி கிடைச்சிது. என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் சொந்தந்தான் என்று நான் நினைச்சேனே, ஆனா இந்த சந்திரமுகி வந்து புடுங்கிட்டாளே. இப்ப நான் என்ன செய்யுவேன் கடவுளே? இப்படி அவனை நான் நினைச்சு கூட பார்க்கலையே. நான் நினைச்சது எங்க அத்தையோட தம்பியை கொண்டு அந்த பேய் வீட்டுல விட்டுட்டு வந்துட்டோம்னா நல்ல கோழிக்கறி சாம்பாருன்னு குழம்பு வச்சு திங்கலான்னு தானே நினைச்சேன். இது ஒரு தப்பா? கடைசியில இப்படி ஆயிட்டே. இதத்தான் நம்ம ஒண்ணு நினைக்க தெய்வம் ஒண்ணு நினைக்கும்னு சொல்லுவாங்க போல. எல்லா தப்பும் என் மேலதான். அந்த நெட்டச்சி சொன்ன பேச்ச கேட்டுட்டு பேய் வீட்டுக்கு நான் போயிருக்க கூடாது. இப்ப நம்மளை காப்பாத்த யாரு வருவா? என் வீட்டுக்காரன் அந்த பேய் கூட்டிட்டு போயிரும் போலயே.
மருமோளே,
எத்தே என்னத்தே சொல்லுங்கத்தே, சோறு பொங்கணுமா, காபி போடணுமா, காய்கறி எதுவும் வெட்டணுமா, சொல்லுங்கத்தே.
அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். வீட்டுக்குள்ள வந்து பாரு, அங்க என்ன அட்டகாசம் நடக்குன்னு.
ஏத்தே, இதுக்கு மேல என்ன அட்டகாசம் நடக்கணும்? ஒரு பேய் வந்து வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு என்னைய தூக்கி வாசல்ல உட்கார வச்சிருக்கு. இதுக்கு மேல என்னத்தே நடக்க போகுது?
அந்த கொடுமையை உள்ள வந்து பாரு, அப்பந்தானே தெரியும்.
ஏத்தே, எனக்கு பயமா இருக்கு.
ஆட கோட்டிக்காரி, உள்ள வந்து பாரு.
குலசேகரா, குளிச்சு 300 வருஷம் ஆயிருக்கும்ல, நல்லா குளிங்க என்ன. இன்னைக்கு நல்லா குளிச்சு அழகா சுத்தமா ஆயிரணும்.
ஏம்மா செல்வி, நான் காலையில தாம்மா குளிச்சேன்.
என்ன குலசேகரா இது, என்னைய செல்வி செல்வின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? என்னை அழகா முகி முகின்னு கூப்பிடுவியே, அதே மாதிரி கூப்பிடு.
ஏம்மா மூஞ்சிலே தண்ணியை ஊத்தாதம்மா. ஏம்மா இப்படி பாடா படுத்துத? நான் காலையில தாம்மா குளிச்சேன். இப்படி மலைக்குள்ள உட்கார வச்சு நடு வீட்டுக்குள்ள குளிக்க வச்சுக்கிட்டு இருக்கியேம்மா. குளிர் வேற கிடுகிடு நடுங்குது. சும்மா விடுமா என்னைய, நான் போறேன். சொல்றத கொஞ்சமாவது காதுல வாங்குதாளா? இவ பாட்டுக்கு தண்ணியை மூஞ்சிலே ஊத்திக்கிட்டு இருக்கா. நம்ம திரும்பி உட்காந்துக்கிடுவோம், அப்பந்தான் மூஞ்சில தண்ணி உழாது.
என்ன குணசேகரா இது? நீங்க இங்க இருக்கீங்க, அதனால தினம் குளிப்பீங்க. ஆனா நான் குளிச்சு 300 வருஷம் ஆயிட்டுல, அதனாலதான் உங்களை முதல்ல குளிக்க வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் குளிக்கலான்னு பார்த்தேன்.
ஏ கடவுளே, இது எந்த ஊர் நியாயம்? இவ குளிக்கலைன்னா இவ போய் குளிக்க வேண்டியதானே? என்ன எதுக்கு இப்படி மலைக்குள்ள உட்கார வச்சு குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கா? பாடா படுத்துதாலேம்மா, குளிர் கிடுகிடுன்னு நடுங்குது. ஏற்கனவே காலையில வேற குளிச்சுட்டேன். இப்படி என்னைய போட்டு இம்சை பண்ணுதாலே. யாராவது என்னைய காப்பாத்த வாராளுகளா? இவளுக்கு பாட்டுக்கு போயிட்டாளுக, ஒருத்தையும் காணும்.
என் குணசேகரனுக்கு தண்ணீரால் அபிஷேகம் செய்கிறேன்.
அடியே செல்வி, தூக்கி போட்டு மிதிச்சு போடுவோம் பாத்துக்கோ. என்ன குணசேகரன் குணசேகரன் இருக்க? அவன் என் புள்ள அலெக்ஸ். ஒழுங்கு அலெக்ஸ்னு கூப்பிடு, அலெக்ஸ் அண்ணன்னு கூப்பிடு.
என்ன பல்லு போன பழைய கிழவி, என் குணசேகரனை பார்த்து அலெக்ஸ் அலெக்ஸ்ன்ட்டு மறுபடியும் வந்துட்ட? காலையில வாங்கினது பத்தலையா? இன்னும் அடி வெளுக்கணுமா உன்னைய? சும்மா விட்டுட்டு போ. இவர் ஏன் குணசேகரன்? இவர்கிட்ட வந்து ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த பல்லெல்லாம் உடைச்சிருவேன் பாத்துக்கோ. எத்தே அங்க பாருங்கத்தே, அவ தலையில தண்ணியை ஊத்திக்கிட்டு இருக்கா, இவர் நல்ல முட்டைக்கண்ணை காட்டி முழிச்சுக்கிட்டு இருக்காரு.
இரு மருமோளே, இவளை இன்னைக்கு சும்மா விடக்கூடாது. நான் என்னன்னு கேட்கேன் பாரு. அடியே, உனக்கு வேணும்னா உன் புருஷனை போய் குளிக்க வைட்டி, இங்க வந்து நின்னுக்கிட்டு என் புள்ள தலையில தண்ணியை ஊத்திக்கிட்டு இருக்க.
அடியே குந்தாணிகளா, மாமியாருக்கும் மருமவளுக்கும் அறிவில்லையா? அடுத்த வீட்டு ஆம்பளை குளிச்சுக்கிட்டு இருக்கா, வந்து இப்படி நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? வெளியே போங்கட்டி. என்னது அடுத்த வீட்டு ஆம்பளையா? அது என் புருஷன், நீ தான் அடுத்த வீட்டு பொம்பளை, வெளியே போ. என்னது உன் புருஷனா? சொல்லுவமா சொல்லுவ, இது ஏன் குணசேகரன்.
ஏல அலெக்ஸ், அவ தான் தண்ணியை ஊத்திக்கிட்டு இருக்கா தெரியலையா? கல்லூரி மங்க மாதிரி முழிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க, எந்திரிச்சு போக வேண்டியதானே?
ஏம்மா நான் என்ன ஆசைப்பட்டா உட்காந்துக்கிட்டு இருக்கேன்? இவ புடிச்சு இழுத்து கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கா, என்னை உடமடைக்கா.
கிழவி, என் குணசேகரன் ஆசைப்பட்டு கேட்டாரு, அதனாலதான் குளிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் என்ன சொன்னாரு தெரியுமா? முகி முகி, நம்ம ரெண்டு பேரும் அரண்மனையில இருக்கும்போது ஜாலியா ஒன்னா நீச்சல் குளத்துல ஒன்னா நீச்சல் அடிச்சு விளையாடுவோம்ல, அதே மாதிரி இப்ப நீ என்னை குளிக்க வைக்கியா அப்படின்னு கேட்டாரு. அதனாலதான் நான் அவரை குளிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா பேயா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா? என்னம்மா புழுவுது? நான் எங்க அப்படிலாம் சொன்னேன்?
எத்தே, இந்த மனுஷன் சொல்லியிருப்பாருத்தே, இவர் அப்படி சொல்ற ஆளுதான். இவர் ஏற்கனவே சந்திரமுகி கூட படத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தார்ல, அந்த சில்பா பிள்ளை கூட சேர்ந்து படத்துக்கு போயிட்டு வந்துட்டு என்னை கோழியை கொண்டு வந்து கொடுத்து கறி குழம்பு வையின்னு என்னை பாடா படுத்தினாருத்தே. இவர் எல்லாம் செய்யற ஆளுதான்.
மாலா, அது அப்போ தெரியாம செஞ்சது. இப்ப நான் வேணுக்குன்னே செய்யல. இவ தான் இழுத்து கொண்டு வந்து என்னைய உட்கார வச்சா.
குணசேகரா, என்ன உங்க வாயிலிருந்து ஒயாம மாலா செல்வின்னு ஒவ்வொரு பேரா வந்துகிட்டு இருக்கு? இதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கோங்க. என் பேரு சந்திரமுகி, உங்களுக்கு தெரியாதாக்கும்? முகி முகின்னு செல்லமா கூப்பிடுவீங்களே, அதே மாதிரி கூப்பிடுங்க. இனிமேல் மாலா செல்விலாம் பேர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நடுவு மண்டையிலேயே நச்சுன்னு கல்ல கொண்டு அடிச்சிருவேன்.
ஏம்மா நீ சும்மா கிடமா. ஏற்கனவே என் பொண்டாட்டி என் மேல கோவத்துல இருக்கா. இது வேற நீ பண்ணிக்கிட்டு இருந்தீன்னா அவ கூட கொஞ்சம் கோவமாயி வெறியாயிருவா. மாலா, இவ சொல்ற பேச்சு எதையும் கேட்காத, இவளை நம்பாத. நான் பாட்டுக்கு செவனேன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். இவ தான் இழுத்து பிடிச்சி ஸ்டூல்ல கொண்டு வந்து உட்கார வச்சு மூஞ்சிலே தண்ணியை ஊத்தி விட்டுக்கிட்டு இருக்கா. எனக்கு குளிர்னு நடுங்குது. இவகிட்ட இருந்து எப்படியாவது என்னைய காப்பாத்து மாலா.
ஆ சொல்லுவீரு சொல்லுவீரு. இவ்வளவு நேரம் அவ தண்ணியை ஊத்திக்கிட்டு இருக்கா, நல்ல ஜாலியா குளிச்சுட்டு நான் வந்தோன்னு நடிக்கிறோ.
ஏம்மா தாயே, நான் நடிக்கலம்மா. குளிர்ல கிடுகிடுன்னு நடுங்கிட்டு கிடக்கேன். யாராவது என்னைய காப்பாத்துங்க.
எத்தே நீங்க வாரீங்களா இல்லையா? நான் போறேன். இவர் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு இவர் சொல்ற பொய்யை கேட்டுக்கிட்டே நிக்க?
ஏம்மா நீயாவது என்னைய நம்புமா, நான் ஒன்றும் பொய் சொல்லலம்மா.
நீ சொல்லுவல சொல்லுவ, நீ நல்ல பொய் சொல்ற ஆளுதான், நீ பொய் தான் சொல்லுத.
அட பாவமே, என் குடும்பமே என்னைய நம்ப மாட்டேக்கே.
அந்த பேய் பின்னால நின்னு கையை காட்டி காட்டி என்னைய பார்த்து கிண்டல் அடிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மனுஷன் என்னடான்னா உட்கார்ந்து குளிச்சுக்கிட்டு இருக்காரு.
மருமோளே, நீ எங்கம்மா போற?
எத்தே என்னால இந்த கொடுமையெல்லாம் பார்க்க முடியாது தே, நான் போறேன் தே.
ஏ கடவுளே, நல்லா இருந்த குடும்பத்துல இந்த பேய் வந்து இப்படி பாடா படுத்துதே. என் மருமவ கோச்சிட்டுல போறா. மருமோளே, கோச்சிட்டு எங்கேயும் போயிடாதம்மா, வீட்டை விட்டு வெளியெல்லாம் போயிடாத. அத்தை எல்லாத்தையும் பாத்துக்கிடுதேன்.
அத்தை கிழவி, அந்த ஆசை வேற மனசுல இருக்கோ? நான் வீட்டை விட்டு வெளியே போயிருவேன் நினைச்சிக்கலோ? நான் வெளியெல்லாம் போல, வாசல்ல உட்காந்து மழை பெய்யுதுல்ல அதை ரசிக்க போறேன். நல்ல சுட சுட டீயும் பஜ்ஜியும் போட்டு கொண்டு வந்து தாங்கன்னு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து திம்பும்.